விஜய் டிவியில் நிறைய பேருக்கு பிடித்தமான ஒரு ஷோவாக இருந்தது லொள்ளு சபா அப்படின்னே சொல்லலாம். இதில் சந்தானத்தோட நிறைய பேர் வந்து சேர்ந்து கலக்கியிருப்பாங்க, நடிச்சிருப்பாங்க. ஸோ லொள்ளு சபா மூலமாக ரொம்பவே பிரபலமானவர் தான் வந்து நடிகர் ஆண்டனி. சில வருடங்களாகவே உடல்நலக்குறைவு காரணமாக அவதிப்பட்டு வந்தார். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இறந்து போயிருக்காரு. இதை பற்றி நடிகரும் லொள்ளு சபா பிரபலமுமான பழனியப்பன் அவரோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டிருக்காரு. அதில் lollu sabha antony இன்று அதிகாலை கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தார் அப்படின்ற ஒரு வருத்தமான தகவலை நான் எல்லாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணிக்கிறேன். சென்று வா நண்பா அப்படின்னும் போஸ்ட் போட்டிருக்காரு. விஜய் டிவியில் லொள்ளு சபா நிகழ்ச்சி 2003ஆம் ஆண்டு முதல் 2008ஆம் ஆண்டு வரைக்கும் இந்த ஒரு நிகழ்ச்சியை டெலிகாஸ்ட் பண்ணாங்க. இந்த நிகழ்ச்சியில திரைப்படங்கள் எல்லாத்தையுமே ட்ரோல் பண்ணி நடிச்சிருப்பாங்க. இதுல நடிகர் சந்தானம், ஜீவா, லொள்ளு சபா மனோகர், பாலாஜி, சுவாமிநாதன், ஜாங்கிரி, மதுமிதா, பழனியப்பன், சேசு அப்படின்னு நிறைய பேர் வந்து கலந்துட்டு நடிச்சிருப்பாங்க. இந்த நிகழ்ச்சி மூலமா நிறைய பேருக்கு வந்து நிறைய வந்து வாய்ப்பு கிடைச்சது, நடிகர்களாக மாறி இருக்காங்க, நமக்கே தெரியும். இப்போ கூட லொள்ளு சபா வீடியோக்கெல்லாம் ட்ரோல் ஆகி வருது, ரொம்பவே காமெடியாக இருக்கும் பார்க்குறதுக்கே. சில வருஷத்துக்கு முன்னாடி லொள்ளு சபாவோட நிகழ்ச்சி ரீயூனியன் கூட நடந்துச்சு. அதில் நிறைய பிரபலங்கள் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் அப்போ கூட ஆண்டனி கலந்துக்கல. இது குறித்து ஏன் ஆண்டனி கலந்துக்கல அப்படின்னு நிறைய பேர் வந்து கேள்வி கேட்டாங்க. அந்த நேரத்தில் தான் பிரபல யூடியூப் சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்திருந்தார் ஆண்டனி. அதில் அவரோட பரிதாப நிலையை சொல்லியிருந்தாரு. எப்படி இருந்த ஆண்டனி இப்படி மாறிட்டாரே அப்படின்னு வந்து நிறைய பேரும் கேட்க ஆரம்பிச்சாங்க. அந்த நிகழ்ச்சி மூலமா சினிமால பிரபலமாகலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு ஆண்டனி சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் போச்சு. முதல்ல நெஞ்சு சளி ஏற்பட்டுச்சு, ஆஸ்மா பிரச்சனை வந்துச்சு. அதுக்கப்புறம் இடுப்புக்கு கீழே வந்து நீர் கோத்துக்குச்சு. என்னால் எல்லாரும் மாதிரியும் தூங்க முடியாது. சில நேரம் உட்காந்து, சில நேரம் நின்றுக்கிட்டே தான் தூங்குவேன். படுத்தா கூட மூச்சு திணறல் ஏற்படும். எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. என் காசு பணம் எல்லாமே போயிடுச்சு. என்னோட மனைவி குழந்தைங்க எல்லாமே என்னை விட்டு போயிட்டாங்க. சந்தானம் சார் அப்போவே சொன்னார், தேவையில்லாத நட்பை வந்து ஏற்றுக்காத, கெட்ட நண்பர்களோட பழகாத அப்படின்னு சொல்லி. என்னோட வாழ்க்கை அப்பயே மாறி போச்சு. என்னோட காசு பணம் எல்லாமே போயிடுச்சு. கஷ்டத்தில் யாருமே உதவி பண்ணல. சந்தானம் சார் எனக்கு உதவி பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரியும் அந்த ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருப்பார். அதே மாதிரி இன்னும் சில பேர் வந்து உதவி பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லியிருந்தார். பட் இன்னைக்கு வந்து ஆண்டனி உயிரோடு இல்லை. ஸோ நிறைய பேர் அவரோட இறப்புக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்மளும் நம்ம சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கலாம். நன்றி.